பதினெட்டு சித்தர்களுள் சிறப்பு வாய்ந்தவர் போகர் siddhar ஆவார். இவர் நவ சித்தர்களுள் ஒருவரான காலங்கிநாதர் என்பவரின் சீடராவார். புகழ்பெற்ற புலிப்பாணி என்னும் சித்தருக்கு இவர் குருவாக விளங்கியவர். போகர் இயற்றிய நூல்களிலிருந்து அவரது காலம் கிமு ஐநூறு மற்றும் கிமு நூறுக்கு இடைப்பட்ட காலம் என அறிய முடிகிறது. இவர் சித்த மருத்துவத்திலும் யோக கலைகளிலும் ரசவாதம் செய்வதிலும் தத்துவ விஷயங்களிலும் சிறந்து விளங்கியவர். அது மட்டுமின்றி இவர் சிறந்த எழுத்தாளராகவும் இருந்தார். இவர் தமிழிலும் சீன மொழியிலும் பல நூல்களை எழுதியுள்ளார். போகர் siddhar சீனாவில் ஒரு உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவர் என்றும் அவரது.